அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பாராக. பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கிறோம், ட்ரைனிங் கொடுக்கிறோம். மாத்திரமல்ல, நல்ல வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறோம். எப்படியாகிலும் என் மகனோ என் மகளோ நன்றாக படித்து அதிகமாய் சம்பாதித்து அவர்கள் வாழும் நாட்களில் அவர்கள் ஆசீர்வாதமாக நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் கூட அப்படித்தான் சொல்லுகிறது. உபாகமம் எழுதின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், நீ நன்றாய் இருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும் என்று சொல்லி. நம்முடைய காலங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் இந்த உலகத்தில் நன்றாய் இருப்பது மாத்திரமல்ல, நீடித்த நாட்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய காலங்களை நம்முடைய நாட்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நாம் எல்லா விதமான ஆசீர்வாதங்களோடு நீடித்து வாழ தேவன் நமக்கு அருள் புரிவார். God bless you.